சில வினோதமான பூஜைகளை செஞ்சா மழை வரும்னு ஒரு நம்பிக்கை இன்னைக்கும் நம்ம கிராமங்கள்ல இருந்துட்டு தான் இருக்கு. அப்படி மழைக்காக கிராமங்கள்ல என்னவெல்லாம் பூஜைகள் செய்யறாங்கன்னு பார்க்க பல கிராமங்களுக்கு விசிட் பண்ண போறேன். பருவமழை பெய்யாததால விளை நிலங்களை எல்லாம் பிளாட் போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறத நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய இடங்கள்ல மழை பெய்யாம ஏரி, ஆறு, குளம், கிணறுன்னு எல்லாத்துலயும் தண்ணி இல்லாம வறண்டு கிடக்குது. இப்ப நான் போய்கிட்டு இருக்கிற கிராமத்தோட பேரு கதவாளம். இது ஆம்பூருக்கு பக்கத்துல இருக்கு. இந்த ஊரை சுத்தி நிறைய மலைக்குன்றுகள் அமைஞ்சிருக்கு. இங்க நான் விசாரிச்சதுல கழுதைகளுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சா மழை வரும்னு நம்பிக்கையோட எல்லா ஊர்க்காரங்க கிட்டையும் கலந்து பேசி கழுதை கல்யாணத்தை நடத்தி வச்சாங்க.
நாங்கள் தான் சார் தலைமை எடுத்து மழை வராத காரணத்தினால ஒரு 4-5 வருஷமாக மழை சரியாக பெய்ய மழை பொய்யல. அதனால் முன்னோர் 30-40 வருஷத்துக்கு முன்னே பெரியவங்க எப்போ கல்யாணம் பண்ணணும்னு கேள்விப்பட்டேன். அந்த கேள்விப்பட்டதுனால நானே ஊர் ஊர் சுற்றி 4 ஆள் சேர்த்திக்கிறேன் கூட எல்லோரும் சேர்த்தி கழுது கல்யாணத்துக்கு எப்படி நம்ம சம்பிரதாயம் பண்ணுறோமோ அதே மாதிரி நிச்சயதார்த்தம் எடுத்தோம்.
கல்யாணம் செஞ்சுக்கிட்ட கழுதைகளை பத்தி பல சுவாரஸ்யமான செய்திகள் கிடைச்சது. கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை கிடைக்காம, அதாவது ஆண் கழுதை கிடைக்காம ஆந்திராவில இருந்து கொண்டு வந்தாங்களாம். புராணத்துல இருந்து ஆண் கழுதைக்கு வாசுதேவர்னும் பெண் கழுதைக்கு பஞ்ச கல்யாணினும் பேர் வச்சதா சொன்னாங்க.
பஞ்சகல்யாணின்னு இந்த புராணத்தில் சொல்லுவாங்க. வாசுதேவன்னா வாசுதேவன் கழுதைக்கு தான் அந்த வாசுதேவன் பேர் வைப்பாங்க. அதனால் இந்த வாசுதேவனை வந்து நாங்கள் கல்யாண மாப்பிள்ளை அறிவிச்சிட்டோம். பஞ்சகல்யாணின்றது பொண்ணு அறிவிச்சிட்டோம். பொன் பேர் வந்து பஞ்சகல்யாணம், ஆண் பேர் வந்து மாப்பிள்ளை பேர் வந்து வாசுதேவன். இப்படி நாங்கள் ஐயரு வச்சு அதை பேர் குறித்து ஐயரு வச்சு நாங்கள் இது செஞ்சோம்.
சாதாரணமா மனிதர்களுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவோமோ அதே மாதிரி கழுதைக்கும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பந்தல் போட்டு நிச்சயதார்த்தம் நடத்தி வேட்டி, துண்டு, புடவை, ஜாக்கெட், வளையல், தங்கத்துல தாலி, இப்படி கல்யாணத்துக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கியிருக்காங்க.
இப்படி கழுதைகளுக்கு கல்யாணம் செய்யறது இவங்களுக்கு ஏற்கனவே பழக்கமான ஒன்னா இருந்திருக்கு. சுமார் 30 வருடங்களுக்கு முன்னாடி இதே போல ஒரு கல்யாணம் இதே ஆத்தங்கரையில நடந்ததா சொல்றாங்க. கல்யாணம் நடந்த அன்னைக்கு நைட்டு நல்ல மழை பெஞ்சிருக்கு. கழுதைகளுக்கு கல்யாணம் நடந்ததால தான் மழை பெஞ்சதா இந்த ஊர் மக்கள் உறுதியா நம்புறாங்க. சக்தி வாய்ந்ததா கருதப்படுற பொன்னியம்மன் கோவிலை பத்தியும் அதோட தனித்தன்மையை பத்தியும் கேள்விப்பட்டு அங்க போகலான்னு முடிவு செஞ்சேன். இதுதான் இங்க இருக்கிற பொன்னி அம்மனோட தனித்தன்மை. கோவிலுக்குள்ள நுழைஞ்சதுமே என் கூட வந்தவர் பயபக்தியோட அம்மனை வழிபட தொடங்கினாரு. அம்மன் கோவில்கள்ல வழக்கமா பகல் நேரத்துல தான் பூஜைகள் நடைபெறும். ஆனா இங்க இருக்கிற அம்மனுக்கு இரவு நேரத்துல தான் பூஜை செய்யறதா அவர் சொன்னாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மழைக்காக பொன்னி அம்மனுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு கூழ் ஊத்தி இருக்காங்க. இந்த பூஜையானது பகல்ல நடந்திருக்கு. இதுக்காக பொன்னி அம்மன் கிட்ட உத்தரவு வாங்கப்பட்டதா அவர் சொன்னாரு. மழை வருமா வராதான்னு அருள்வாக்கு சொல்ல வந்த பொன்னி அம்மன் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அம்மன் அருள்வாக்கு சொல்லியிருக்கு. அம்மன் சொன்னது போலவே மழையும் வந்திருக்கு. இங்க நான் கேள்விப்பட்ட இன்னொரு விஷயம், ஊருக்குள்ள இருக்கிற ரங்கநாதர் ஆலயத்துல மக்கள் எல்லாரும் ஒன்னா கூடி பாட்டு பாடி ரங்கநாதரை வணங்கினா மழை வருங்கிறது ஊர் மக்களோட நம்பிக்கை. இங்க பாடப்படுற எல்லா பாடல்களோட மைய கருத்தும் ரங்கநாதர் கிட்ட மழை வேண்டி மன்றாடக்கூடியதா இருக்கு. இப்படி பாடப்படுற பாட்டு மழை இல்லாம மக்கள் படுற துன்பங்களை ரங்கநாதருக்கு எடுத்து சொல்லி அவரோட மனசை குளிர செய்யுமா. ரங்கநாதரோட மனசு குளிர்ந்தா கண்டிப்பா மழை வருங்கிறது இந்த ஊர் மக்களோட நம்பிக்கை.
மின்னல் முழக்கமுடன் ரங்கநாதா.
இப்படி மழைக்காக நடத்தப்பட்ட விசித்திரமான சடங்குகளை தொடர்ந்து அடுத்ததா நான் கேள்விப்பட்ட விஷயம் கொஞ்சம் வில்லங்கமானது. மழையை வரவழைக்க இந்த ஊரை சேர்ந்த மக்கள் நிர்வாணமா ஒரு பொண்ணோட சிலையை செஞ்சு வழிபாடு நடத்துவதை கேள்விப்பட்டு காருக்குடிக்கு வந்திருக்கேன். இப்படி நிர்வாணமா பெண் சிலையை செஞ்சு நடத்தப்படுற சடங்க இவங்க கொடும்பாவி சடங்குன்னு சொல்றாங்க.
இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 30 வருஷத்துக்கு மேலே அங்கே உள்ள சுற்றுப்புக்கிட்ட எந்த கிணையிலும் தண்ணி கிடையாது. நீர் ஆறாதான் சுத்தமாக கிணையில் ஒரு கிணையில் கூடாது. அங்கங்கே போர் போட்டு அவங்கவுங்க ஏற்ற மாதிரி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்காண்டி சரி நம்ம இப்படியே போயிட்டு இருந்தால் இன்னமும் நம்ம கீழே போயிடும். நம்ம முன்னோர் வழிபாட்டை கொஞ்சம் கடைப்பிடிச்சி பார்க்கலான்னா இது நம்ம சிலை செஞ்சு கொண்டு வந்தோம்.
இதே போல வறட்சி காலங்கள்ல மழையை வரவழைக்க தங்களோட முன்னோர்கள் கொடும்பாவி செஞ்சு வழிபாடு நடத்தியதாகவும் அதை அடிப்படையா கொண்டு தாங்களும் கொடும்பாவி செஞ்சு வழிபாடு நடத்தியதாகவும் சொல்றாங்க.
ஒரு 69லேயோ 65ன்னு தெரியல, சில பேர் சொல்லி தான் கேள்விப்பட்டேன். அப்போ கடுமையான தண்ணி பஞ்சம் அந்த கிராமத்துக்கு ஏற்பட்டு போயிடுச்சு.
ஏற்பட்டும் போச்சுல பாதி ஆடு மாடுகள்லாம் வந்து இறந்துருச்சு. போது முனிவர் வந்து சொல்லி தான் இதை வந்து செஞ்சுருக்காங்க. இவங்க கார்குடியில் முன்னோர் காலத்தில் இருந்தவங்களாம் வந்து ஏற்படுத்தி செய்யலை, முனிவர்மார்கள் வந்து சொல்லி தான் செஞ்சுருக்காங்க.
எப்படி கொடும்பாவி வழிபாட்டை நடத்துறாங்கன்னு பார்க்க ஆர்வமா இருந்தது. முதல்ல ஊர்க்காரங்க குடங்கல்ல தண்ணீரை எடுத்துக்கிட்டு அங்க இருக்கிற அம்மன் கோவிலுக்கு பூஜை பொருட்களோட போறாங்க. அம்மனை வணங்கி வழிபாடு நடத்துறாங்க. அங்க இருந்து கிளம்பி சுடுகாட்டுக்கு பக்கத்துல கொடும்பாவி செய்யறதுக்காக களிமண்ணை கொண்டு வந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த இடத்துல கொடும்பாவி செய்ய ஆரம்பிச்சாங்க. முதல்ல தலையில தொடங்கி படிப்படியா மத்த பாகங்களை செஞ்சு முடிச்சாங்க. ஒரு வழியா கொடும்பாவிக்கு ஒரு உருவம் கிடைச்சது. சிலைக்கு குங்குமம் எல்லாம் வச்சு அலங்கரிச்சாங்க. கொடும்பாவிய செஞ்சு முடிச்சதும் தேங்காய், பழம், ஊதுபத்திய வச்சு அதை கும்பிட தொடங்கினாங்க. கொண்டு வந்த கட்டில கொடும்பாவிய வச்சு அதை தூக்கிக்கிட்டு நடக்க தொடங்கினாங்க. கூடவே வயதான பெண்கள் ஒப்பாரிய வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே பின்னாடி வராங்க. வானத்தையும் பூமியையும் கடவுளையும் நம்பித்தான் நாங்க இங்க வாழ்றோம். இப்படி மழை பெய்யாம போனா நாங்க எப்படி வாழ முடியும்? இது போன்ற கருத்துக்கள் தான் அவங்க பாடுற ஒப்பாரி பாடல்களோட மையமா இருக்கு. தெருவெல்லாம் சுத்தின பிறகு ஊருக்குள்ள இருக்கிற வேப்ப மரத்து நிழல்ல 3 நாள் கொடும்பாவிய வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் கொடும்பாவிய கொண்டு போய் ஊருக்கு வெளியே இருக்கிற முச்சந்தில போட்டுடுவாங்க. இப்படி செய்யப்பட்ட கொடும்பாவி மழை கடவுளான வருண பகவானோட தங்கச்சின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனா கடவுளோட இரக்கத்தை பெறுவதற்காக செய்யப்பட்ட பெண்ணோட நிர்வாண உருவம்னு சிலர் கொடும்பாவியை பத்தி சொல்றாங்க. இப்படி வேறுபட்ட கருத்துக்களும் இங்க நிலவுது.
நாங்கள் பெண்ணை இழிவுபடுத்தலை, எங்களை பெற்றெடுத்ததும் ஒரு தாய் தான். ஆகவே நாங்கள் மழைக்கு வேண்டியதாக இது செய்கிறோன்னா அங்கேயே அந்த சாமி சூடம் ஏற்றி தேங்காய் பழம் தட்டு உடச்சி கொண்டு வருவோம்.
தங்களுடைய முன்னோர்கள் காலங்காலமா பின்பற்றிக்கிட்டு வர சடங்குகளுக்கு அர்த்தம் இருப்பதா இவங்க உறுதியா நம்புறாங்க.
இதே ஊர்ல மழையை வேண்டி விநாயகரை வச்சு ஒரு வினோத சடங்கு நடத்தப்படுது. இந்த சடங்கை செஞ்சதுக்கு அப்புறம் மழை வராம போனா தான் அடுத்ததா குடும்பாவிய செஞ்சு வழிபாடு நடத்துறாங்க. வறட்சி ஏற்பட்டதும் மழைக்காக விநாயகருடைய வாகனமா இருக்கிற மூஞ்சூறு சிலையை வெயில்ல படும்படி வச்சிடுவாங்களாம். வெயில தாங்க முடியாத மூஞ்சூறு விநாயகர் கிட்ட முறையிடுமா. அதனால மழை வரும்னு நம்புறாங்க.
மூஞ்சிர் வாகனம்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வாகனத்தை எடுத்துட்டு வந்து இப்படி வச்சிருவாங்க, கரெக்டாக சூரிய வெயில் அடிக்கிற மாதிரி. அப்போ இந்த மூஞ்சிர் வந்து இந்த விநாயகர்கிட்ட சொல்லுமா, என்னால் வெயில் கொடுமை தாங்க முடியல பகவானே, எனக்கு ஏதாவது பண்ணுங்க, ஒரு 5-6 சோனனாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விநாயகர்கிட்ட இந்த மூஞ்சிர் வந்து எடுத்து சொல்லுவோம் அப்படின்னு ஒரு ஐதீகம். இப்போ 5 நாளுக்குள்ளார வரலன்னா இதை தூக்கி உள்ளார வச்சுட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும்.
அம்மா சோறு, அம்மா சோறு, கை கழுவ தண்ணியில, வானத்தில மழையில,
இப்படி வாங்குற சோத்தையெல்லாம் ஒன்னா சேர்த்து எல்லாருக்கும் கொடுக்கறாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் கையை கழுவாம இங்க இருக்கிற விநாயகர் மேல தொடச்சிடுறாங்க. கோயிலுக்கு வெளியே நின்னு பசங்க எல்லாரும் கைய மேல தூக்கிக்கிட்டு வானத்தை பார்த்து கை கழுவ தண்ணி இல்ல, வானத்துல மழை இல்லைன்னு கோரஸா பாடுறாங்க.
கை கழுவ தண்ணியில, வானத்தில மழையில, அம்மா சோறு, அம்மா சோறு.
இப்படி செஞ்சா மழை வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இந்த பசங்க அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அழுதுவிட்டு அப்புறம் அதை பார்த்துக்கிட்டு பெண்களும் அழுவார்கள். இங்கே அந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டு அந்த சாப்பிட்டு முடிஞ்ச உடனே கை கழுவ தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, வருண பகவானே மழை பெய்யுனா ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு எப்படி கிளம்பி போயிடுவாங்க. அதுலேருந்து அதுக்கும் பார்ப்போம். அதுக்கு பார்த்துட்டு வரலன்னா அதுலேருந்து 5ஆம் நாள் வந்து இன்னொன்று செய்வோம்.
சமீபத்துல பெஞ்ச மழையால தண்ணி அங்கங்க தேங்கி நின்னதை பார்க்க முடிஞ்சது. பாறையில இருந்து நீர் கசிஞ்சுக்கிட்டு இருந்தது. இது எல்லாமே இந்த கொடும்பாவி வழிபாட்டுக்கு அப்புறம் பெஞ்ச மழையால தான் ஊர் மக்கள் நம்புறாங்க. இப்ப தமிழ்நாடு முழுக்க பரவலா மழை பெஞ்சிருக்கு. இப்படி சடங்குகள் செஞ்ச கிராம மக்கள் எல்லாரும் அவங்க செஞ்ச சடங்கால தான் இந்த மழை வந்திருக்குன்னு நம்புறாங்க. இதை நம்பாதவங்களும் இருக்காங்க. நமக்கு புரியாத நிறைய விஷயங்கள் நம்மளை சுத்தி நடந்துகிட்டு இருக்கிறத நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா அது எல்லாத்துக்குமான காரணங்களை நம்மளால கண்டுபிடிச்சிட முடியாது.